பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெஹல்காம் தாக்குதலுக்கு எதிரொலியாக பதிலடியாக இந்தியா நடத்திய சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் பல்வேறு விதமான வாக்குமூலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் தரப்பில் ஒரு பக்கம் ஒரு மாதிரியாக, இந்தியா தரப்பில் ஒரு மாதிரியாக வாக்குமூலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியா குறிப்பிட்ட தீவிரவாத முகாம்களைத்தான் தாக்கினோம், பாகிஸ்தானுடைய இராணுவ இலக்குகளை தாக்கவில்லை, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று இந்தியா கூறுகிறது. அதே சமயம் பாகிஸ்தான் இந்தியாவுடைய ஐந்து விமானங்களை, அதாவது சுகோய் டுவெண்ட்டி ரஷ்ய தயாரிப்பு, மிக் டுவெண்ட்டி மற்றும் பிரெஞ்சு தயாரிப்பான ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டதாக பாகிஸ்தான் தரப்பு கூறுகிறது. நம்முடைய தரப்பு அதற்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறது என்றால் இப்பொழுது வரை அதற்கான விளக்கம் கொடுக்கவில்லை. ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் அவங்க நம்ம தரப்பு கேட்கல, இந்திய தரப்பு கேள்வி எடுத்து வைக்கவில்லை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரஃபேல் விமானங்களை எந்த மிசைல் வைத்து அவர்கள் அடித்திருப்பார்கள், அப்படி அடித்திருந்தால் வீழ்த்தியிருந்தால் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. பாகிஸ்தானிடம் இருக்கின்ற ஒரு படுபயங்கரமான ஒரு மிசைல் ஸ்டிங்கர் மிசைல். இந்த ஸ்டிங்கர் மிசைலுடைய வரலாறை நாம் தெரிந்து கொண்டால் இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு இந்த செய்தியில் பாகிஸ்தான் கூறுவதில் உண்மை இருக்கிறதா என்றால், ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தால் அந்த ஐந்து விமானங்களிலிருந்து எஜெக்ட் செய்யப்பட்ட விமானிகள் தப்பித்தார்களா அல்லது அவர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்களா? அப்படியென்றால் அந்த இந்திய இராணுவ வீரர்களின் உடல்களை ஏன் இன்னும் பாகிஸ்தான் ஒப்படைக்கவில்லை? அதற்கான ப்ரூஃப் தரல. அவங்களுடைய பேர் அவங்களுடைய சட்டையில் யூனிஃபார்மில் இருக்கும், எல்லாம் டெசிக்னேஷன், அவங்களுடைய பெயர் எல்லாமே இருக்கும். அவற்றையெல்லாம் ஒப்படைக்கவில்லை. அப்படியானால் பாகிஸ்தான் சொல்லுவது பொய்யா? அல்லது இந்திய தரப்பு விமானங்களின் மூலம் குண்டு வீசியதா, அல்லது ட்ரோன்களை வச்சு அட்டாக் பண்ணாங்களா, அல்லது ஏவுகணை மூலமா என்றால் விமானங்களின் மூலம்தான் தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்று நம்பகமாக தெரிகிறது. இப்போ இந்த ஸ்டிங்கர் மிசைலை பற்றி பார்க்கலாம். ஸ்டிங்கர் மிசைல் எப்படி செயல்படுகிறது என்றால், இது தோலில் வச்சு லான்ச் பண்ணுறது. ஒருத்தர் தோலில் வச்சு லான்ச் பண்ணலாம். விமானம் வருகின்ற விமானத்தை பார்த்த உடனே லான்ச் பண்ணுவாங்க. இது அமெரிக்க தயாரிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரஷ்யா ஆப்கானிஸ்தானத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே அவங்களுடைய மிக் டுவெண்ட்டி விமானங்களும் அவங்களுடைய டி செவன்டி டேங்குகளும் கொண்டு ஃபுல்லாக ஆப்கானிஸ்தானத்தை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டாங்க. அப்பொழுது ரஷ்யாவுக்கு எதிராக போராடிய இந்த முஜாஹிதுங்களுக்கு அமெரிக்கா கொடுத்த இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த ஸ்டிங்கர் மிசைல். இது தோலில் வச்சுட்டு ஏவுறது. விமானத்தை பார்த்தவுடன் தோலில் வச்சு ஏவுவாங்க. ஏவுன உடனே இது அந்த விமானத்தினுடைய ஃபைட்டரோ அல்லது பாமரோ இந்த விமானத்தினுடைய சூடான என்ஜினை தேடி சென்று, ஹாட் சீக்கிங் மிசைல் இதற்கு பேர், சூடான பகுதியை தேடி சென்று அந்த இடத்துல போய் வெடிக்கும். ஆக ஒரு விமானத்தினுடைய சூடான பகுதினா என்ஜின், அதுக்குள்ளே நுழைஞ்சிடும், நுழைஞ்சு ப்ளோன் பண்ணும், விமானம் சுக்குநூறாகிவிடும். இது இதை வைத்துத்தான் ரஷ்யாவினுடைய மிக் விமானங்களை சரமாரியாக வீழ்த்தினார்கள். ரஷ்யா மிக் விமானங்களை பறக்க வைக்கவே முடியவில்லை. அப்படி பறக்கிறதா இருந்தால் இருபதாயிரம் அடி உயரத்திற்கு மேல்தான் பறக்க முடியும் என்ற நிலையை இந்த ஸ்டிங்கர் மிசைல் தோற்றுவித்தது. இன்னொரு missile anti tank missile, infrared, அதாவது வவ்வால்கள் வெளியிடுகின்ற இன்ஃப்ராரெட் ரேஸ் அவங்க பிரிச்செடுத்து அதை வைத்து மையமாக வைத்து அந்த டேங்கை தேடி சென்று, டேங்க் எங்கே இருக்குதோ அதை தேடி சென்று வீழ்த்தக்கூடிய ஒரு மிசைல், ஆன்டி டேங்க் மிசைல் ரெண்டு கொடுத்தாங்க. இந்த ரெண்டு மிசைல்களில் இந்த ஸ்டிங்கர் மிசைல் போரின் போக்கையே மாற்றியது. ரஷ்யாவை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு இந்த ஸ்டிங்கர் மிசைல்களுடைய பங்கு மிகப்பெரியது. இப்போ இந்த ஸ்டிங்கர் மிசைல் எங்கிருந்து வந்ததுன்னா பாகிஸ்தான் மூலமாக. பாகிஸ்தான் மூலமாக ஆப்கானிஸ்தானுக்கு வழங்க சொல்லி அமெரிக்கா கொடுத்தது. இதில் தான் பாகிஸ்தான் மிகப்பெரிய திருட்டுத்தனம் பண்ணாங்க. ஆயிரம் மிசைல் வந்தால் அதில் தொள்ளாயிரத்தை அமுக்கிக்கிட்டு நூறை மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா சாப்பாடு மற்ற பணம் போக்குவரத்து எல்லாம் பாகிஸ்தான் மூலமாக தானே இருந்தது, போனது. அப்போ அதில் வ எவ்வளவு வடிகட்ட முடியுமோ, எவ்வளவு சோமாற முடியுமோ அவ்வளவையும் சோமாறிக்கொண்டு பிற்காலத்தில் உதவும் என்று இந்த ஸ்டிங்கர் மிசையெல்லாம் வாங்கி அடுக்கிட்டான். இந்த தகராறு தான் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிறது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும். அமெரிக்கா கொடுத்த பணம், உணவுப் பொருள்களை விடுங்க, இந்த ஆயுதங்களை மிகப்பெரிய அளவிலே பதுக்கி வைத்து விட்டது பாகிஸ்தான் என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஆப்கான் முஜாஹிதீன்கள், கொரில்லாக்கள், தாலிபான்களுடைய குற்றச்சாட்டே இதுதான். அதை ப்ரூஃப் செய்யும் விதமாக இப்பொழுது அவர்கள் இந்த ஸ்டிங்கர் மிசைலை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போடுறாங்க. ஸ்டிங்கர் மிசைல், அது போக எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அவர்களிடம் இருக்கிறது உருப்படியான விஷயங்கள்.
இந்த ஸ்டிங்கர் மிசைல் ஸ்டிங்கர் மிசைலை காலத்துக்கேற்றபடி அவனுங்க பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க பாகிஸ்தானிகள், பாகிஸ்தானிய அந்த மெக்கானிக்ஸ் இன்ஜினியர்ஸ். இந்த ஸ்டிங்கர் மிசைலை அவங்க மேம்படுத்திட்டாங்க. மேம்படுத்தி பாகிஸ்தானுடைய ரேடார் விஷயங்களும் அற்புதமாக இருக்கின்றன. இதெல்லாம் அமெரிக்காவிலிருந்து வாங்கியது தான். அவற்றையெல்லாம் அவங்க மேம்படுத்தி அதை பிரமாதமாக பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ஸ்டிங்கர் மிசைல் நமக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட் அப்படின்னா, இந்த ஸ்டிங்கர் மிசைலுக்கு எதிராக எதை செய்கிறார்கள் என்றால், ஸ்டிங்கர் மிசைல் வருவதை இந்த சுகோய் விமானங்களும் ரஃபேல் விமானங்களும் தங்களுடைய ரேடாரில் எச்சரிக்கை பண்ணிடும். ஸ்டிங்கர் மிசைல் வருது அப்படின்னு சொல்லிடும். சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஹாட் பலூனை சுடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், விமானத்திலிருந்து ஹாட் பலூன் அப்படியே வெளியே தீப்பிழம்பு மாதிரி அப்படியே சிதறிக்கிட்டே போகும். இந்த மிசைல் வரும்போது இந்த ஹாட் பலூனை சுட்டுருவாங்க. அந்த மிசைல் என்ன பண்ணும், திசை மாறி அந்த ஹாட்டான ஹாட் பலூனை தேடி போய் வெடிச்சிடும். அதாவது திசை மாற்றி விடுவது, அந்த மிசைலை திசை மாற்றி விடுகின்ற வண்ணம் ஹாட் பலூனை சுடுவாங்க. அந்த மாதிரி ஹாட் பலூன் சுடுகின்ற வசதி நிச்சயம் ரஃபேல் விமானத்தில் இருந்திருக்கும். நாம் எடுத்து வைக்கின்ற கேள்வி என்னன்னா, இந்த பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் உள்ள நுழைஞ்சு ரஃபேல் தயாரிப்பு நிறுவனங்கள் அவர்களுடைய ஏஜென்ட்களுக்குள்ள நுழைஞ்சு இந்த ஹாட் பலூன் சுடுகின்ற வசதியை முடக்குகின்ற விதமாக ஹேக் பண்ணிட்டாங்களாங்கிறத நாம் எடுத்து வைக்கின்ற கேள்வி. ஹேக் பண்ணிட்டாங்களா? ஏனென்றால் இந்த காலத்தில் எல்லாமே சேட்டலைட் நேவிகேஷன், அந்த ஜிபிஆர்எஸ் இப்படி தான் இயங்குது. இணையம் இல்லாமல், கம்ப்யூட்டர் இல்லாமல் இந்த விமானம் பறக்கவே முடியாது. பிரான்ஸ் வேண்டுமென்றே இந்தியாவை பழிவாங்கியதா, அல்லது பாகிஸ்தானுடைய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் உள்ளே நுழைஞ்சு இந்த ரஃபேல் விமானங்களுடைய இந்த திறனை முடக்கி விட்டார்களா என்பதுதான் ஒரு பெரிய ஐயப்பாடு, ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நாம் ஓட்டிங் மிஷினை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஓட்டிங் மிஷினில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஹேக் பண்ணலாம், சிப்பு பொருத்தி பண்ணலாம்னு சொல்லி. அதே மாதிரி இவர்களும் அந்த ரஃபேல் விமானங்களுடைய கமாண்டுக்குள்ளே நுழைஞ்சு ஏதாவது ஹேக் பண்ணி திசை திருப்பி விட்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் ஒரு விமானத்தினுடைய விலை ஆயிரத்தி இரநூறு கோடி, ஆயிரத்தி அறநூறு கோடி. இது எப்படி நடந்ததென்றால், பிரான்ஸ்லையும் பிரிட்டன் உள்ளிட்ட அதிக சுதந்திரம் உள்ள ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவில் இந்த ஹேக் பண்ணுறது முடியும். அதனால தான் நம்முடைய அரசியல்வாதிகள், இந்திரா காந்தி உள்ளிட்ட அரசியல்வாதிகள் என்ன செஞ்சாங்கன்னா ரஷ்யாவிலிருந்து வாங்கினாங்க. ரஷ்யாவுக்கு உள்ள நுழைஞ்சு ரஷ்ய இன்டெலிஜென்ஸை திருடுறது, ரஷ்ய இன்டெலிஜென்ஸை வளைக்கிறது முடியாத காரியம். பாகிஸ்தானியர்கள் அவர்கள் பாகிஸ்தானியர்களை அவர்கள் அறவோடு அறவே அவங்க ஏற்றுக்கிறதே இல்லை. பாகிஸ்தானியன் தெரிஞ்சால் கதையை முடிச்சு போட்டுருவாங்க. ரஷ்யாவுக்குள் நுழைந்து அந்த அவங்கள வளைக்கிறதுங்கிறது பாகிஸ்தானால் முடியாத காரியம். ரஷ்யா எப்பொழுதும் இந்தியாவிற்கு விசுவாசமாக இருக்கும். அதனால்தான் பழைய அந்த இந்திரா காந்தி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் எல்லாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கினார்கள். அங்கே பாகிஸ்தானுடைய செப்பிடு வித்தை செல்லுபடியாகாது, ஹேக் பண்ண முடியாது, அவங்கள விலைக்கு வாங்க முடியாது. ரெண்டாவது, ரஷ்ய மொழி ரொம்ப கஷ்டமானது. அதை படித்து இது பண்ணி அந்த கமாண்டுகளை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃப்ரெஞ்சு ஈஸியாக அதிகமாக புழங்குறதுனால ஃப்ரெஞ்சு தெரிஞ்ச பாகிஸ்தானியர்கள் நிறைய இருப்பாங்க. அதனால் அவங்க அந்த கமாண்டையெல்லாம் ஹேக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஆனால் ரஷ்யனுங்கிறது ரொம்ப கஷ்டம், உள்ளுக்கு போகிறதே கஷ்டம், மாஸ்கோவுக்குள்ளே போகிறதே கஷ்டம். ஆகவே இந்த மாதிரி விஷயங்களினால் நமக்கு இந்த இழப்பு ஏற்பட்டதா அல்லது உண்மையிலே வீழ்த்தி விட்டார்களா? வீழ்த்தி விட்டால் எங்கள் உடல்கள், விமானிகளுடைய உடல்கள் என்றுதான் நாம் கேட்க தோன்றுகிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.